அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அறிவுடைமை. ஆங்கிலத்துல த பொசஷன் ஆஃப் நாலேஜ்ன்னு சொல்லுவாங்க. குறள்: உலகம் தழீஇய தொப்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு. குறள் எண் 425. குறளின் விளக்கம்: உயர்ந்தோரே உலகோர் எனப்படும் நட்பை நாம் ஆரம்பத்தில் புகழ்வதும் பின்னர் இகழ்வதுமாக இல்லாமல் ஒரே சீராக நட்பு கொள்ள வேண்டும் என்கிறார் வள்ளுவர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உயர்ந்தோரே உலகோர் எனக்கூடிய நட்பை இன்பத்திலும் துன்பத்திலும் ஒரே சீராக கருத வேண்டும். நிறைய நட்பு பார்த்திருப்போம். நம்முடைய இன்பத்துல நம்முடன் புகழ்ந்து நம்முடன் இருப்பார்கள். நமக்கு துன்பம் வரும்போது நம்முடன் இல்லாமல் நம்மளை இகழ்ந்து பேசக்கூடிய நட்பாக இருப்பார்கள். அத்தகைய நட்பு இல்லாமல் அது இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் சமநிலையுடன் நம்ம தராசு மாதிரி ஒரே மாதிரி தரமாக இருக்கணும். அது புகழும் போதும் அது துன்பம் வரும்போதும் ஒரே மாதிரியாக நட்பை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்ற நட்பையும் நாம் புகழ்ந்து பேச வேண்டுமே தவிர எக்காரணம் கொண்டும் இகழ்ந்து பேசக்கூடாது. ஆகையால் இக்குறள் மூலம் அறிவுடைமையாக, அறிவுள்ளவராக, the possession of knowledge இருக்க வேண்டும். மீண்டும் திருக்குறள்: உலகம் தழீஇய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு. திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.